இவ்வளோ அடிச்சுக்கிறோம், சரிங்களா? கவர்னர் அல்லது ஜனாதிபதியின் உத்தரவுகள் அரசியல் சட்டத்தின் 142வது பிரிவின்படி வேறு வகையில் பிறப்பிக்கப்பட முடியுமா? அதுதான் ரெசிடியூவல் பவர் அப்படிங்கிறது. எப்போ வந்து அந்த லெஜிஸ்லேட்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு தலைமையாக இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவரோ ஜனாதிபதியோ, ஐ மீன் கவர்னரோ சரியான முறையில் நடவடிக்கைகளை கொண்டு போகலை அப்படின்றப்ப ரெசிடியூவல் பவர் அப்படின்னு சொல்லக்கூடிய 142வது பிரிவின் கீழே உச்சநீதிமன்றம் தலையிட முடியும். அதுக்காக தான் அந்த பிரிவே வச்சிருக்கிறாங்க. மாநில சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட ஒரு சட்டத்தை அரசியல் சட்டத்தின் 200வது பிரிவின்படி கவர்னர் ஒப்புதல் தராமலேயே அமலுக்கு கொண்டு வர முடியுமா? கவர்னர் ஒப்புதல் தரலன்னா உச்ச நீதிமன்றத்தில் என்ன சொன்னாங்க? அது ஒப்புதல் அளித்ததாக கருதப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளவுதான். அந்த கையெழுத்து இல்லை, இல்லைனாலும் அது சட்டம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உச்ச நீதிமன்றத்தின் ஒரு பெஞ்ச் தனக்கு முன் வந்துள்ள ஒரு